Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நியூ சிலபஸில் இலக்கணத்தில் ஓரெழுத்து ஒரு மொழி அதை தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 வீடியோ. இதுக்கு முன்னாடி பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக இதெல்லாம் 300க்கும் மேற்பட்ட கொஸ்டின் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு வந்திங்கன்னா சிலபஸ் படி பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் அதை ஒரு தடவை பார்த்துட்டு இது வாங்க. நாங்கள் சிலபஸ் படி எல்லாமே இந்த சேனலில் போடுறோம். அவங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா ஒரு எழுத்தில் அந்த சொல்லுக்கு பொருள் தரணும், அதாங்க. வாங்க அதை பார்க்கலாம். ஆனா பசுன்னு அர்த்தம், ஈனா கொடுன்னு பொருள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஊனா இறைச்சி அப்படின்னு பொருள், ஏனா அம்புன்னு பொருள், ஐனா தலைவன் பொருள், ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படிங்கிறது பொருள். ஏழாவது கானா சோலைன்னு பொருள் வரும், கூனா பூமின்னு பொருள் வரும், கைனா ஒழுக்கம்னு பொருள் வரும், கோனா அரசன் பொருள் வரும், சானா இறந்து போ, சீனா இகழ்ச்சி, சேனா உயர்வு, சோனா மதில் அப்படின்னு வரும். நான் பக்கத்துலேயே இன்னொரு பொருளும் சில பொருள்களுக்கு சில வேர்டுகளுக்கு கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. தானா கொடுன்னு பொருள் வரும், தீனா நெருப்புன்னு பொருள் வரும், தூணா தூய்மைன்னு பொருள் வரும், தேனா கடவுள். ஓகேங்களா? தைனா தைத்தல், நானா நாவு அப்படிங்கிற பொருள் வரும். 21வது கொஸ்டின், நீனா முன்னிலை ஒருமை அப்படின்னு பொருள் வரும், நேனா அன்பு, நைனா இழிவு, நோனா வறுமை, பானா பாடல், பூனா மலர், பேனா மேகம், பைனா இளமை, போனா செல், மானா மாமரம் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு வந்து மீனா வான்னு அர்த்தம், மூனா மூப்பு அதான் பொருள், மேனா அன்பு பொருள், மைனா அஞ்சனம்னு பொருள், மோனா மோத்தல், யானா அகலம், வானா அழைத்தல், வீணா மலருங்கிற பொருள், வைனா புல்ங்கிற பொருள், வவ்வுனா கவருங்கிற பொருள், நோனா நோய்ங்கிற பொருள், தூணா உண்கிற பொருள். ஓகேங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் மனசுக்குள்ளே வச்சாதான் இதிலிருந்து கேட்கப்பட்ட கேள்வியை வந்து நீங்கள் ஈஸியாக பதிலளிக்க முடியும். வாங்க அந்த ஒவ்வொரு கொஸ்டினாக எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆ ஈ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சொற்களின் சரியான பொருள் கொடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பார்த்தோம், ஆன்சர் வந்து பி தான். ஈனா பறக்கும் ஈன்னு நமக்கு தெரியும், அதை கண்டுபிடிச்சாவே இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மாற்றி இதுக்கு வந்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு வந்து உ மோ ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு கேட்டாங்கன்னா சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு வந்து நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம்.
My ஐ என்ற எழுத்தின் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐனா நம்ம தலைவன் பார்த்தோம், அது என்னன்னு காட்டுறோம் பாருங்கள். ஐனா இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க? தலைவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அதுக்கு அரசன் இன்னொரு பொருளும் இருக்குது. அப்போனா இதை கண்டுபிடிச்சாவே இதுக்கு ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆப்ஷன் ஏ தான். மீ மே ஓரெழுத்து ஒரு மொழி சொற்களை காண்க அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மேலே மேல். தா து அதுக்கு வந்து ஓரெழுத்து ஒரு மொழினா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஏழாவது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். தே பூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி சொற்களுக்கு சரியான பொருளை தாங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கடவுள் சூதகம். ஓகேங்களா? பூனா சூதகம்னு பொருள் உண்டு. போ பை அப்படிக்கு அதுக்கு வந்து ஓரெழுத்து ஒரு மொழியில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இறைச்சி உணவு அப்படின்னா ஊனா உணவுன்னு பொருள் இருக்குது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அழிவு அம்பு என்பதற்கு பொருள்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு தையல் திங்கள், திங்கள்னாவே தைன்னு ஒரு பொருள் வரும், அதுக்குனால ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மலர் ப்ளஸ் சாவு, மலர் சாவு அப்படின்னா வி தான் கரெக்டு. சிவப்பு எருது அப்படின்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பேய் சீல் அப்படின்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 15வது கொஸ்டின், வருந்து அரண் அப்படின்னா அதுக்கு ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இதெல்லாம் கரெக்டாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த 42ஐயும் மனப்பாடமாக படிக்கணும், அதுக்கு தான் சொன்னேன். ஒரு வகை மரம் கூழ்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 17வது கொஸ்டின், துன்பம் இகழ்ச்சி அப்படின்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நோ 9. சரிங்களா? நெக்ஸ்ட்டு 18வது கொஸ்டின், அடுக்கு 3 அப்படின்னா 3க்கு 3ங்கிற பொருள் வரும், அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இது வந்து பொறுத்துக. ஈனா அது வந்து வண்டு. ஓகேங்களா? அப்போ மூணாவது தான் வரும். தூணா உணவு, பானா பொருள் வந்து அழகு, கோனா இறைவன். அப்போனா இதுக்கு ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பொறுத்துக, அது வந்து 20வது கொஸ்டின், நானா தீயின் சுவாலை அப்படின்னு அர்த்தம், பேனா வேகம் அப்படின்னு அர்த்தம், சேனா சென்று தாக்குதல் அப்படின்னு பொருள், தானா பகைன்னு பொருள். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இதோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது போன்ற வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டாபிக் வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை வீடியோவாக போடுறேன். Thank you for வாட்சிங்.